சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பத்ரு யுத்தம் நடந்த அந்த பத்ரு பகுதிக்கு போகிற அந்த வழியில் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் வந்து மலை மலைகள் அப்படியே தொடர்ந்து மலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்சம் தண்ணி பில்டிங்லாம் இருக்குது, சின்ன சின்ன வீடுகள் இருக்குது, உள்ளே இருக்குது. மலைகள் பாருங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. அப்படியே நம்ம பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கள், ரைட் சைடில் ரைட் சைட்லேயும் வந்து பஸ்ஸில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம ரைட் சைட்லேயும் பார்த்தா மலைகள் அப்படியே என்ன செய்யுதுன்னு சொன்னால் தொடர்ந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே ரெண்டு பக்கமும் வலது இடது ரெண்டு பக்கமுமே வந்து மலைக்குன்றுகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படிங்கிறது நாங்கள் பக்கத்தில் பாருங்க, இதை இது பக்கத்தில் ரோட்டு ஓரத்தில் இருக்கிற இந்த ஒரு மலைக்குன்று இது வந்து ஒரு கார் ஒன்று போகுது பாருங்க. தொடர்ந்து மலைக்கு மலை வந்து எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு ஊட்டி கொடைக்கானல் மலைகள்லாம் எப்படி தொடர்ந்து இருக்குதோ அதுபோல் இந்த பத்ருக்க பத்ருக்களத்துக்கு போகிற அந்த வழியில் வந்து இந்த மலைக்குன்றுகள் தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பல கிலோமீட்டருக்கு, கொஞ்சம் தூரம் அல்ல, பல கிலோமீட்டருக்கு வந்து இந்த மலைகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. மதினாவுடைய பெரும்பகுதி பார்த்தோம்னு சொன்னால் நிறைய மழ மலை குன்றுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக நம்ம பத்ரு களத்துக்கு நம்ம போகிற அந்த வழியில் நம்ம பார்க்குற செய்தி மலை குன்றுகள். இது பாருங்கள், இந்த இதில் பாருங்கள், ஒரு கணவாயே தெரியுது பாருங்கள். அப்படியே இந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில ஒரு கணவாய் இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படியே.